அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இஸ்லாம் உளவியல் மருந்து என்ற தலைப்பிலே பல விஷயங்களை நாம் அறிந்து வருகின்றோம். அதிலே திருமறை குர்ஆன் அல்லாஹ் ஒரு வசனத்துல சொல்றான், இந்த திருக்குர்ஆனில் நம்பிக்கை கொண்டவர்களுக்கு அருளாகவும் நோய் நிவாரணமாக இருக்கக்கூடியவற்றையும் நாம் அருளி இருக்கிறோம் அப்படின்னு நல்லா சொல்றான். அப்ப திருமறை குர்ஆனுடைய வசனங்கள் அதை நம்ம வாசிக்கக்கூடிய நேரத்துல, அரபியில வாசிச்சாலும் சரி அல்லது தமிழ் அர்த்தத்தோடு நம்ம படிக்கக்கூடிய நேரத்துல அது உள்ளத்திற்கு மருந்தாக இருக்கின்றது என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அப்ப பல நேரங்கள்ல நமக்கு டிப்ரெஷன், மன அழுத்தம் இது மாதிரிலாம் ஏற்படக்கூடிய நேரத்திலே நாம் திருமறை குர்ஆன் எடுத்து அரபியில வாசிக்கலாம். வாசிக்க தெரியாவிட்டால் அதனுடைய அந்த ஓதுதலை கிராத்துகளை போட்டு கேட்கலாம். இது மாதிரியான விஷயங்கள் நாம் செய்யும் பொழுது அல்ஹம்து சூறால நோய் நிவாரணம் இருக்கின்றது. இப்படியாக பல வசனங்கள் அது வந்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மனிதருடைய உள்ளத்திற்கு ஒரு நிவாரணியாக வைத்திருக்கின்றான். எனவே வரக்கூடிய காலகட்டங்களில் திருமறை குர்ஆனோட எந்த அளவுக்கு நம்ம தொடர்புல இருக்கிறோமோ இறைவனோடு அந்த நெருக்கம் நமக்கு அதிகமாகும். நமக்கு ஏற்படக்கூடிய மன ரீதியான அந்த அழுத்தங்கள், பிரச்சனைகள், என்னென்ன சூழ்நிலைகள் இருந்தாலும் அதுக்கு ஒரு சிறந்த, உடம்புக்கு நோய்னா அதுக்கு மாத்திரை மருந்து போடுறோம். ஆனா உள்ளத்திற்கு என்று சொல்லும் பொழுது அதற்கும் மாத்திரை மருந்துகள் இருந்தாலும் வெளிப்படையாக அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய ஒரு அருளாக மருந்தாக திருமறை குர்ஆன் இருக்கின்றது. எனவே அதனுடைய வசனங்களை எல்லாம் வாசித்து அதை நாம உள்ள அர்த்தத்தோடு நம்ம படிக்கக்கூடிய நேரத்திலே நிச்சயமாக நமக்கு ஒரு மாற்றம், மன அமைதி, மகிழ்ச்சி ஏற்படும். அல்லாஹ் வழங்கக்கூடிய ஒரு கேரண்டி மருந்து, நோய் நிவாரணம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அல்லாஹ் இன்னொரு வசனத்துல சொல்றான், இந்த திருமறை குர்ஆனை படிக்காதவர்கள், சிந்திக்காதவர்களுக்கு உள்ளத்திலே பூட்டு போடப்பட்டிருக்கு. அப்ப ஒரு பரந்த சிந்தனை இருக்காது, சிந்தனை தெளிவு, இது மாதிரியான விஷயங்களை நாம் பெறுவதற்கு அல்லாஹ்வுடைய அந்த வசனங்கள் நமக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும். அல்ஹம்து சூரா, திருமறை குர்ஆனில் இருக்கக்கூடிய கடைசி மூன்று சூறாக்கள், குல் ஹுவல்லாஹு அஹத், நாஸ், ஃபலக்கு, அதே போல் ஆயத்துல் குர்சி, சூரத்துல் யாசின், இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் இருக்கின்றது. அதுல எல்லாம் அல்லாஹ் சிறப்புகளை வைத்திருக்கின்றான். ஷைத்தானிடமிருந்து நமக்கு ஆஹ் பாதுகாவல், மலக்குமார்கள் வழங்கக்கூடிய பாதுகாப்பு, ஷைத்தானுடைய ஊசலாட்டத்திலிருந்து பாதுகாப்பு, இதெல்லாம் நமக்கு வேண்டும் என்றால் திருமறை குர்ஆனை படிப்போம். அப்படிப்பட்ட மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.